ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி நான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிகழ்கால ராஜ்ய அதிகாரிதான் எதிர்கால ராஜ்ய அதிகாரி. பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் தன்னைத்தான் டபுள் ராஜ்ய அதிகாரி அப்படின்னு அறியறீங்களான்னு. நிகழ்காலத்திலும் ராஜ்ய அதிகாரி, மேலும் எதிர்காலத்திலும் கூட ராஜ்ய அதிகாரியாக இருக்கீங்க. நிகழ்காலம் அப்படிங்கிறது எதிர்காலத்தினுடைய கண்ணாடி. நிகழ்கால நிலை, அதாவது கண்ணாடி மூலமா தன்னுடைய எதிர்காலத்தை தெளிவாக பார்க்க முடியுதான்னு பாப்தாதா கேட்குறாங்க. எனக்குள்ள ரூலிங் பவர், அதாவது ஆளும் சக்தி எந்த அளவு இருக்குது, விசேஷமான காரியம் செய்யக்கூடிய விசேஷமான காரியகர்த்தா சூட்சம சக்திகள், அதன் மீது எந்தளவு என்னுடைய அதிகாரம் இருக்குது. எண்ணத்தின் சக்தி மீது, புத்தியின் மீது, தன்னுடைய சமஸ்காரத்தின் மீது எந்தளவு அதிகாரத்தினுடைய சக்தி இருக்குது அப்படிங்கிறத நிகழ்கால மற்றும் எதிர்கால ராஜ்ய அதிகாரி ஆகும் குழந்தைகள் சோதனை செய்யணும்னு சொல்கிறாங்க பாப்தாதா. இந்த விசேஷமான மூன்று சக்திகள் தான் ராஜ்ய அதிகாரி ஆகிறதுல சதா சகயோகி, அதாவது ராஜ்ய காரியங்களை செய்வதில் முக்கியமான காரியகர்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. ஒருவேளை இந்த மூன்று காரியகர்த்தாவும் ஆத்மா உங்களுடைய, அதாவது ராஜ்ய அதிகாரியினுடைய தூண்டுதல் படி காரியம் செய்யுமே ஆனால் சதா அந்த ராஜ்யம் சரியானபடி நடக்கும். எப்படி பாபா கூட மூன்று மூர்த்திகள் மூலமாக காரியம் செய்ய வேண்டியிருக்குது. ஆகவேதான் மூன்று மூர்த்திகளுக்கு புகழும் பூஜையும் நடைபெறுது. மும்மூர்த்தி சிவா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு பாபாவுடைய மூன்று விசேஷமான காரியகர்த்தாக்கள் மூலமா உலக காரியத்தை செய்விக்கின்றார். அப்படி நீங்கள் ஆத்மாக்கள் படைப்பவராக இருக்கீங்க. மூன்று விசேஷ சக்திகள், அதாவது திருமூர்த்தி சக்திகள் உங்களுடைய விசேஷமான காரியகர்த்தா அப்படின்னு பாபா சொல்றாங்க. நீங்கள் கூட இந்த மூன்று படைப்பினுடைய படைப்பாளர்கள்னு சொல்றாங்க பாபா. ஆகையினால சோதனை செய்யுங்க. உங்களுடைய மூன்று படைப்புகளும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குதா? மனம் உற்பத்தி செய்யக்கூடியது, அதாவது எண்ணங்களை படைக்கக்கூடியது. புத்தி தீர்மானம் செய்யக்கூடியது, அதாவது பாலனைக்கு சமமான காரியத்தை செய்யக்கூடியது.
சமஸ்காரம் என்பது நல்லது கெட்டதை மாற்றக்கூடியது. எப்படி பிரம்மா ஆதி தேவனாக இருக்கிறார், அப்படி முதல் ஆதி சக்தி மனம், அதாவது எண்ணத்தினுடைய சக்தி. ஆதி சக்தி சரியாக இருக்குது அப்படின்னா மற்ற காரியகர்த்தா துணைவர்களும் சரியாக காரியம் செய்வாங்க. ராஜாவாகிய நான் என்னுடைய ஆதி சக்தியான மனதை முதல் காரியகர்த்தா சதா அருகாமையில் உள்ள துணைவனை போல் தூண்டுதல் படி நடக்குதா? ஏன்னா மாயை எதிரி கூட அந்த ஆதி சக்தியை தான் பங்காளி, அதாவது துரோகி ஆக்கி விடுது. மேலும் ராஜ்ய அதிகாரத்தை அடைய முயற்சி செய்து, ஆகவே ஆதி சக்தியை தன்னுடைய அதிகார சக்தியின் ஆதாரத்தின் சகயோகி விசேஷமான காரிய கர்த்தாவாக்கி நடத்தணும். எப்படி ராஜா எந்த காரியமும் செய்யறது கிடையாது, பிறரை செய்விக்கிறார். ராஜ்ய காரியத்தை செய்யும் சபை தனியாக இருக்கும். ஒருவேளை அவங்க சரியாக இல்லை அப்படின்னா ராஜ்யத்தில் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி ஆத்மா செய்ய வைக்கக்கூடியது இந்த விசேஷமான மூன்று சக்திகள் காரியம் செய்யக்கூடியது. முதல்ல இந்த மூன்றின் மீதும் நடத்தக்கூடிய சக்தி இருந்ததே ஆனால் சாக்கார கர்மேந்திரியங்கள் அதனுடைய ஆதாரத்தில் சரியான வழிப்படி செல்லும். கர்மேந்திரங்களை நடத்துவது கூட இந்த சக்திகள் தான். இப்போ நடத்தக்கூடிய சக்தி எவ்வளோ வந்துள்ளது அப்படிங்கிறத சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. எப்படி இரட்டை வெளிநாட்டினராக இருக்கீங்களோ அப்படி டபுள் ரூலர்ஸாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய ராஜ்ய காரியங்களும், அதாவது சுய ராஜ்யமும் சரியாக நடக்குதா? எப்படி சத்திய யுகத்தின் ராஜ்யத்துக்கு புகழ் இருக்குது, ஒரே ராஜ்யம். அதே மாதிரி இப்போ சுய ராஜ்யத்திலும் கூட ஒரே ராஜ்யம், அதாவது ஆத்மானுடைய தூண்டுதல் படி அனைத்தும் நடக்குதா? ஒரே தர்மம், அதாவது ஒரே தாரணை, சதா சிரேஷ்டாச்சாரி, முன்னேறும் கலையை செல்லணும். மனம் தன்னுடைய மன வழியை செலுத்துவது, புத்தி தன்னுடைய தீர்மானத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவது, கலப்படம் செய்வது, சமஸ்காரம் ஆத்மாவை ஆட்டி வைக்கக்கூடியதாக உள்ளது அப்படின்னா அதனை ஒரே தர்மம் ஒரே ராஜ்யம் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய ராஜ்யத்தின் நிலை என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. திருமூர்த்திக சக்திகள் வந்து சரியாக இருக்குதா? எப்பொழுதாவது சமஸ்காரம் குரங்கை போல ஆட்டி வைக்கவில்லை தானே? குரங்கு என்ன செய்யும்? மேலே கீழே குட்டிக்கரணம் அடிக்கும்.
சமஸ்காரத்தில் கூட சில நேரம் முன்னேறும் கலை, சில நேரம் இறங்கும் கலையாகி விடுது. இது குரங்கினுடைய ஆட்டம் இல்லையா? இந்த சமஸ்காரம் உங்களை ஆட்டி வைக்கவில்லை தானே? அனைத்தும் கட்டுப்பாட்டில் இருக்குது தானே அப்படின்னு பாபா கேட்கிறார். புத்தி எதனையும் கலப்படம் செய்யவில்லை தானே? எப்படி தற்காலத்துல உலகத்தினர் கலப்படம் செய்யறாங்க இல்லையா? அப்படி புத்தி தீர்மானிக்கும் சக்தியில் கலப்படம் செய்திடுதா? எப்பொழுதும் புத்தி கலப்படம் செய்யாமல் இருக்குதா? சில நேரம் சரியானது, சில நேரம் வீணானது அப்படின்னா கலப்படம் ஆகிவிட்டதல்லவா? அயல் நாட்டில் மாயை வருகின்றதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வெளிநாட்டினரிடம் மாயை வரக்கூடாது. ஏன்னா அயல் நாட்டில் நிகழ்கால சமயத்தில் சிறிது நேரத்தில் உயரவும் செய்கிறாங்க, கீழே விழவும் செய்கிறாங்க. சிறிது காலத்தில் அனைத்து வித அனுபவமும் செய்து முடித்துட்டாங்க. எப்படி ஏதாவது ஒரு பொருளை அதிகமாக சாப்பிட்டால் மனம் நிறைந்துடும். அப்படி அயல் நாட்டில் கூட முழுமையான வேகம் இருப்பதனால அயல் நாட்டு குழந்தைகள் அனைவரும் இதனால் களைப்படைந்திருக்கிறார். யார் மிகவும் களைத்திருக்கின்றார்களோ அவங்க படுத்ததும் தூங்கிடுவாங்க. ஆழமான தூக்கத்தை அனுபவம் செய்வாங்க. அயல்நாட்டு குழந்தைகளை மாயை சிறிது காலத்தில் நீண்ட நேரத்தின் அனுபவத்தை செய்வித்து விட்டது. இப்போ என்ன செய்யணும்? எந்த புதிய பொருளுக்காக தேடுதல் இருந்ததோ அது கிடைச்சிருச்சு. பிறகு மாயை ஏன் வருது? வரக்கூடாது இல்லையா? பிறகு ஏன் வருதுன்னு பாபா கேட்கிறார். மாயை பழைய வாடி வாடிக்கையாளர். மாயைக்கு புதிய வாடிக்கையாளன் நன்றாக கிடைச்சிட்டா பழைய வாடிக்கையாளரை விட்டுடும். நடத்தக்கூடிய சக்தி இருப்பவரிடம் மாயை வர முடியாது. எங்கு செயல் செய்பவர் புத்திசாலியாக இருக்கிறாரோ, கவனத்துடன் இருக்காங்களோ, மாயை பார்க்குது. அங்கு மாயை வருவதற்கு தைரியம் வைக்க முடியாது. ரூலிங் பவர் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. ஒருவேளை பவர் இல்லை அப்படின்னா அதற்கான காரணம் என்ன? காரணத்தை நிவாரண ரூபத்தில் மாற்றவும். காரணம் முடிவடையுது அப்படின்னா மாயை முடிவடைஞ்சிடுச்சு. மாயையின் முக்கியமான ரூபம் காரண ரூபத்தில் வருது. காரணத்தை நிவாரண சொரூபமாக செஞ்சீங்க அப்படின்னா மாயை சதா காலத்துக்கும் இல்லாமல் போயிடும். இன்று சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். முரளி நிறைய கேட்டுட்டீங்க. இப்போ அப்படிப்பட்ட முரளிதரனாகவும் மாயை முரளிக்கு முன்னால் அர்ப்பணமாகிடணும். அப்படிப்பட்ட முரளிதரன் தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அவர் ஸ்தூலமான முரளியை வாசிக்கக்கூடியவர். அதனை மிக நன்றாக வாசிக்கிறீங்க. இதில் கூட முரளிதரனாகவும் மாயை சரண்டராக்க வைப்பதற்கான முரளி இந்த இசையும் இசைப்பீர்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
இசை வாசிப்பதில் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. இந்த நேரம் இசை வாசிக்கிறீங்களோ, எந்த நேரம் இசை வாசிக்கிறீங்களோ அந்த நேரம் மாயையை வெல்லக்கூடிய இந்த இசையும் வருதா அப்படிங்கிறத சோதனை செய்ய சொல்கிறாங்க. இந்த ரகசியமான இசையை சதா வாசித்து கொண்டே இருந்தால் மாயை கூட சதா காலத்துக்கு சரண்டர் ஆயிடும். அப்படி இசை வாசிக்க வருதான் பாபா கேட்கிறார். விதேசிகள் கூட பல மடங்கு பாக்கியசாலிகள். தூரத்திலிருந்து வந்தாலும் பல மடங்கு பாக்கியம் கிடைக்குது. எவ்வளவு இந்த தேசத்தில் இருப்போர் ஒரு வருடத்தில் அடையிறாங்களோ அதனை காட்டிலும் அதிகமாக வெளிநாட்டினர் குறைந்த நேரத்தில் பிராப்தி அடைகிறாங்க. சிறப்பான பாலனை கிடைக்கிது. அனைவருடைய கவனமும் வெளிநாட்டினர் மீது விசேஷமாக இருக்குது. ஆகையினால விசேஷமான பாலனையின் ரூபம், பிரத்யட்ச பலனின் ரூபத்தை விசேஷமாக வெளிப்படுத்த வேண்டும் இல்லையா? எப்படி ஸ்தாபனை நேரத்தில் சிறப்பான பாலனை தரப்பட்டதோ அதே மாதிரி உங்களுக்கும் கூட சிறப்பான பாலனை கிடைத்து கொண்டிருக்குது. முதல்ல பாலனை அடைந்தவங்க பாலனை பிரதிபலன் சேவையினுடைய ஸ்தாபனை செஞ்சாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. சேவையை முடித்து வைக்க போறீங்களா? மேலும் சம்பூர்ணத்தா பிரத்யட்சத்தாவின் பெயரை வெளிப்படுத்த போறீங்களா? அப்போ நீங்கள் முடிவிற்கான தேதியை நிச்சயப்படுத்தணும். இப்போ அனைவருடைய எதிர்பார்ப்பும் உங்கள் மீது தான் இருக்கும். விநாசம் எப்பொழுது ஆகும் அப்படின்னு பாப்தாதாவிடம் கேட்டால் வெளிநாட்டினரிடம் கேளுங்க அப்படின்னு பாப்தாதா சொல்வாங்க. இந்த தேசத்தில் இருக்கிறவங்க ஸ்தாபனைக்கான பொறுப்பை எடுத்துக்கொண்டார்கள் இல்லையா? வெளிநாட்டினரும் ஏதாவது பொறுப்பு எடுக்க வேண்டும் இல்லையா? அயல்நாடு என்பது அழிவிற்குட்பட்டது. பாரதம் அழிவற்ற தேசம். இருந்தாலும் பாரதவாசிகள் ஸ்தாபனை செய்தாங்க அப்படின்னா விநாச காரியத்துக்கு விசேஷமான நிமித்தமாவாங்க. பாரதவாசிகள் யக்ஞ ஸ்தாபனைக்கு நிமித்தமாகி தன்னுடையதை அர்ப்பித்து ஸ்தாபனை செய்தாங்க, யக்ஞத்தை படைத்தாங்க. நீங்கள் கடைசி அர்ப்பணம் செய்து முடித்து விடவும் சொல்கிறாங்க. பிறகு வெற்றி வெற்றி என்ற முழக்கமே ஏற்படும். இப்பொழுது மிக வேகமாக கடைசி ஆகுதி செய்வோம். அனைவரும் சேர்ந்து ஒன்றாக ஒரே எண்ணத்துடன் சுவாகா செஞ்சிங்க அப்படின்னா முடிஞ்சிடும். இதற்கான தேதியை எப்பொழுது சொல்ல போறீங்க?
விநாசம் ஆரம்பமாச்சு அப்படின்னா நிரந்தரமாக வந்துடுவீங்க. ஆகையினால பெரிய ஹாலை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. தன்னுடைய ஒயர்லெஸ் தொடர்பை மட்டும் சரியாக வச்சுக்கவும். இங்கு ஒயர்லெஸ் என்பது நிர்விகாரி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நீங்கள் வந்துடுங்க அப்படிங்கிற வார்த்தை ஒயர்லெஸ் மூலமாகத்தான் உங்களை வந்து சேரும். ஒருவேளை ஒயர்லெஸ் சரியாக இல்லை அப்படின்னா வார்த்தை வந்து சேராது, பாபாவுடைய கட்டளை கிடைக்காது. ஸ்தூலமான சாதனங்கள் மூலமாக சப்தம் வராது. நிர்விகாரி புத்தி தான் கடைசி கட்டளையை கைப்பற்ற முடியுங்கிறாங்க பாபா. ஆகவே வேக வேகமாக செய்யுங்க, வேகமாக நேரம் வந்துடும். முதல்ல சக்திசாலியான மைக்கு தயார் செய்யுங்க. இந்த மைக் மூலமாக பாரதத்தில் சென்றடையும். மேலும் எப்படி தேர்தல் நடக்கும் பொழுது முதல் நாளே விளம்பரங்களை நிறுத்திடுறாங்க, பிறகுதான் தேர்தல் நடைபெறுது. ஆகையினால மைக் மூலமாக ஒளியை பரப்புங்க, பிறகு அதுவும் அமைதியாகிடும், பிறகு ரிசல்ட் வெளிப்படும். இப்போ விளம்பரத்திற்கான மைக்கு எவ்வளோ தயார் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. முதல்ல செய்தி பரவும், பிறகு ஆழ்ந்த அமைதி ஏற்படும், பிறகு சப்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாற்று முடிந்துடும், பிறகு மாற்றம் ஏற்படும். இப்பொழுது முதல் ஸ்டேஜ் தான் நடந்துட்டுருக்குது. முதல் நிலைக்குத்தான் நேரமாகும், பிறகு இரண்டாவது ஸ்டேஜுக்கு நேரமாகாது அப்படிங்கிறாங்க பாபா. பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவினுடைய குழந்தைகள் அனைவரிலும் மிகப்பெரிய விசேஷம் என்ன தெரியுமான்னு கேட்குறாங்க பாபா. ஆஸ்திரேலியாவிற்கு மற்ற தர்மத்தில் நடப்பதற்கான நிமித்தமான நேரம் இப்போ முடிவடைஞ்சிருச்சு. ஆகையினால தன்னுடைய சொந்த தர்மத்தின் அறிமுகம் கிடைத்தவுடன் வேகமாக வந்துட்டாங்க. பிறரை கொண்டு வருவதிலும் மிகுந்த ஆர்வம் இருக்கு. மற்ற தர்மத்துக்கு தற்காலிக நேரம் என்பது வெளிப்படுது, அந்த நேரமும் முடிஞ்சிருச்சு. ஆகையினால யார் வந்தாலும் நம்முடையவராக அனுபவம் ஆகுது. இது கூட சிறப்பு தன்மை. மற்ற தர்மம் என்ற உணர்வு ஏற்படுவதில்லை. ஆஸ்திரேலியாவில், அதாவது அயல்நாட்டில் இருந்தாலும் கூட தாகத்தில் உள்ள ஆத்மாக்களாக தென்படுறாங்க. ஆகையினால இந்த தன்மையானது இவர்கள் நம்முடையவர் என்பதை உணர்த்துது. தவறி நாங்கள் மற்றொரு தர்மத்துக்கு சென்றுட்டோம் என்பதைத்தான் நீங்களும் கூட அனுபவம் செய்றீங்க இல்லையா? சேவைக்காக அதுவும் சிறிது நேரம் நடிப்பு கிடைச்சிருக்கு இல்லை அப்படின்னா வெளிநாட்டு சேவை எப்படி நடக்கும்? அங்கே இருக்கிறவங்க நிமித்தமானால்தான் வெளிநாட்டவருக்கு சேவையை சேவிக்கிறாங்க. பாண்டவர்கள் மறைமுகமான வேடத்தில் இங்கும் அங்கும் சேவைக்காக சென்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? நீங்கள் கூட ரூபம் தர்மம் மாறி பாண்டவர்கள் சேவைக்காக சென்றீங்க. ஆனால் நீங்கள் பாண்டவ சேனைகள் தான். இப்பொழுது குணம், தேசம், கடமை எல்லாமே மாறிடுச்சு. ஆஸ்திரேலியாவில் வசித்தாலும் தன்னை அங்கே இருந்தாலும் மதுபனி வாசி அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. பிறவி எடுத்த வீடு மதுபன் தானே. சாக்கார வீடு மதுபன், மேலும் நிராகார வீடு பரந்தாமம். ஆஸ்திரேலியா உங்களுடைய அலுவலகம். எப்படி அலுவலகத்திற்கு காரியத்துக்காக செல்கிறோம், அதுபோல நீங்களும் சேவைக்காக சென்று கொண்டிருக்கீங்க. அலுவலகத்துக்கு சென்றாலும் வீட்டை மறப்பதில்லை இல்லையா? வீட்டினுடைய விலாசம் யாராவது கேட்டால் என்ன விலாசத்தை நீங்கள் கொடுப்பீங்க? பாண்டவ பவன். இந்த நினைவில் நீங்கள் இருந்தால் விடுபட்ட மனோநிலையில் இருப்பீங்க. அலுவலகத்தில் இருக்கும் பொருட்கள் மீது ஒரு பொழுதும் உங்களுக்கு பற்று ஏற்படாது. ஏன்னா அது பணிக்காக உள்ள பொருள், நம்முடையது அல்ல. அப்படி விடுபட்டு இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளவு அன்பான பொருளாக இருந்தாலும் கவர்ச்சிக்கக்கூடிய உடனிருக்கும் துணை அலுவலராக இருந்தாலும் அலுவலக காரியத்தில் உள்ளவர்களுக்கு என்று நியமம் இருக்குது. அலுவலக காரியத்தில் உடன் இருக்கிறாங்க, பிறகு விடுபட்டுடணும். தவறியும் யார் மீதாவது அன்பு ஏற்பட்டால் அது நல்லதல்ல அப்படின்னு கருதப்படுது. வீட்டில் உள்ளவர்களிடம்தான் அன்பு செலுத்துவாங்க. அலுவலகத்தில் உள்ளவரிடம் அலுவல் தான் செய்ய வேண்டும். அப்படி நடக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆஸ்திரேலியாவினர் சேவையை அதிகப்படுத்திருக்கீங்கள் தானே. இப்போ அங்கே எவ்வளவு இடங்கள் இருக்குது. ஒவ்வொருவரும் தன்னுடைய ராஜ்யத்துக்காக தன் தன் பிரஜைகளை அவசியம் உருவாக்கத்தான் வேண்டும். விநாசத்தில் முழு ஆஸ்திரேலியாவும் ஒரு சிறிய தீவாகிவிடும். சிறிது தண்ணீரில் கீழே சென்றுவிடும், சிறிது மேலே இருந்துவிடும். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. விநாசத்துக்கு முன்பே உங்களுக்கு அழைப்பு வந்து சேர்ந்துடும். அப்போ நீங்கள் பாதுகாப்பிற்கான இடத்துக்கு வந்து சேர்ந்துடுவீங்க. சூளைக்கு நடுவில் பூனைக்குட்டிகள் பாதுகாப்பாக பாதுகாப்பாக இருந்தது அப்படிங்கிற புகழ் எனவே தான் பாடப்பட்டிருக்கு. ஏன்னா யார் பாபா நினைவில் இருக்கும் குழந்தைகளும் அவங்க விநாசத்தில் விநாசமாக மாட்டாங்க. தூய்மையான முறையில் சரீரம் விடுவாங்க. விநாசத்துக்கு இடையில் சரீரம் விட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமானாலும் அசரீரியாகி விடவும், தனக்கு தானே சரீரம் விட வேண்டும் என்ற எண்ணம் செய்ததும் விட்டுடுவீங்க.
முழு நாளும் இடையிடையில் அசரீரி ஆவதற்கான பயிற்சியை அவசியம் செய்யணும். முழு நாளில் எப்படி டிராஃபிக் கண்ட்ரோல் பாட்டு ஒலித்ததும் அப்படியே காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இடையிடையில் தன்னுடைய நிகழ்ச்சியை தானே செட் செய்யணும். அப்போது தொடர்பு இணைந்தே இருக்கும். அதன் மூலமாக பயிற்சி ஆகிக்கொண்டே இருக்கும். எப்பொழுது வேண்டுமோ அப்போ வேலையை விட்டுவிடலாம், பிறகு எப்பொழுது வேண்டுமோ சேர்ந்து கொள்ளலாம் என்ற விசேஷ தன்மை உங்களிடம் இருக்குது இல்லையா? நிர்பந்தன் ஆத்மாக்கள் மனம் மற்றும் சமஸ்காரத்தின் பந்தனும் இல்லை இல்லையா? எப்படி தேகம் தேக தர்மத்திலிருந்து சுதந்திரமாக இருக்கீங்க. மற்றபடி சிறிது நினைவு சேவைக்கான பந்தனத்தையும் அழிச்சு விடவும். அனைவரும் உயரம் தாண்டி செல்லக்கூடியவங்கன்னு சொல்கிறாங்க பாபா. வரதானம், நிமித்தமானவன் என்ற நினைவு மூலமா தன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்தின் மீதும் கவனம் கொடுக்கக்கூடிய நிவாரண சொரூபம் ஆகுங்கள். நிவாரண சொரூபம் ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நிமித்தமானவன் அப்படிங்கிற நினைவு இருக்கணும். அந்த நினைவு மூலமாக தன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்தின் மீதும் கவனம் கொடுக்கணும். அப்போ நிவாரண சொரூபமாக ஆகலாம்னு சொல்கிறார். நிமித்தமாக இருக்கும் ஆத்மா மீது அனைவருடைய கவனமும் செல்லுது. ஆகவே நிமித்தமானவர்கள் தன்னுடைய எண்ணத்தின் மீதும் கூட கவனம் செலுத்தணும். ஒருவேளை நிமித்தமானவர்கள் ஒரு காரணம் சொன்னாலும் அவர்களை பின்பற்றுபவர் பல காரணங்களை சொல்வாங்க. ஒருவேளை நிமித்தமானவரிடம் ஒரு பலவீனம் இருந்ததென்றால் அதனை மறைக்க முடியாது. ஆகவே விசேஷமாக தன்னுடைய எண்ணம், வார்த்தை, கர்மத்தின் மீது கவனம் வைத்து நிவாரண சொரூபமாகுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன், எவரிடம் குணங்கள் மற்றும் விசேஷத்தின் அபிமானம் இல்லையோ அவங்களே ஞானம் நிறைந்த ஆத்மா. பாபா சொல்கிறாங்க, ஞானம் நிறைந்த ஆத்மா கிட்ட குணங்கள் மற்றும் விசேஷத்தாவினுடைய அபிமானம் இருக்காது அப்படின்னு. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.